விடுதலை நாயகரம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பாவம், சாபம், வியாதி இருந்து உங்களை விடுதலை செய்ய இயேசு கிறிஸ்து ஆயத்தமாய் இருக்கிறார். அந்த விடுதலை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமா?
தேவாவும் அன்பில் நான் என்றும் வாழுவேன். உம் தூய புகழ் சொல்லி என்றும் பாடுவேன். தேவாவும் அன்பில் நான் என்றும் வாழுவேன். உம் தூய புகழ் சொல்லி என்றும் பாடுவேன். என்னுள்ளம் என்னாலும் உம் ஆலயமே, அங்கே உன் பிரசன்னம் தங்கிடுமே. தேவாவும் அன்பில் நான் என்றும் வாழுவேன். உம் தூய புகழ் சொல்லி என்றும் பாடுவேன். தாய் போல மடி மீதில் தாலாட்டி என் மனப்புண்கள் மாற்றுகின்றீர்.
கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் முதலாவதாக இந்த உலகத்திலே அவர் வந்து செய்த இந்த முதல் அற்புதத்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு அருமையான அற்புதத்தை ஆண்டவர் தன் வாழ்க்கையிலே முதலாவது செய்ததாக வேத புத்தகத்திலே யோவானுடைய நற்செய்தி நூல் 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கு, ஆண்டவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த நாள் செய்தியாக ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் ஆழமாய் எடுத்து தியானிக்கும் பொழுது ஆண்டவரிடத்திலிருந்து நாம் எந்த ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கூட அவைகளுக்கென்று சில சட்டத்திட்டங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார் வேதத்திலே. அந்த சட்டத்திட்டங்களின்படி நாம் நடந்து வரும் பொழுது மெய்யாகவே மெய்யாகவே அவர் தன்னுடைய அற்புத வல்லமைகளை வெளிப்படுத்த அவர் தவறுவதே கிடையாது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பலர் ஆண்டவரிடத்திலே நன்மைக்காக ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரிடத்திலே நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எத்தனையோ மீட்டிங்களுக்கெல்லாம் கடந்து போகிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய அற்புதங்களை அவர்கள் எப்போதும் பெற்றுக்கொள்கிறார்களா?
என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஏதோ சிலருக்கு அற்புதங்கள் நடக்கிறது, ஆனால் எல்லாருக்கும் அல்ல. ஆனால் ஆகவே இந்த செய்தியை நீங்கள் கவனமாய் கேளுங்கள். இந்த செய்தியை கேட்டு இதிலே நாம் செய்ய வேண்டிய படிப்பினைகளின்படி நாம் செயல்படும் பொழுது மெய்யான ஆசீர்வாதங்களை நாம் நிச்சயமாய் பெற்றுக்கொள்ள முடியும். மாத்திரமல்ல, ஆண்டவருடைய அந்த அற்புதங்களையும் நன்மைகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அன்றைக்கு இயேசு கிறிஸ்து கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே நடைபெற்ற ஒரு திருமண விழாவிற்கு அவர் கடந்து போயிருந்தார். அந்த திருமண வீட்டிற்கு அவர் கடந்து போன பொழுது அந்த திருமண வீட்டிலே திராட்சை ரசம் குறைவுபட்டது. அந்த நாட்களிலே மூன்றாம் நாள் திருமண நிகழ்ச்சி என்பது அந்த திருமணமாகக்கூடிய மணமகன் மணமகள் வீட்டாருடைய நெருங்கின உறவினர்கள் வந்து கலந்து கொள்கிற ஒரு முக்கியமான விழா நாள் தான் அந்த மூன்றாம் நாள் திருமண விழா. ஆக மூன்றாம் நாள் திருமண விழா அந்த அவர்களுடைய மதிப்பையும் மரியாதையும் எடுத்து காண்பிக்கிற ஒரு திருவிழாவாக அவர்கள் கொண்டாடினார்கள். ஆக இந்த மூன்றாவது நாள் மதிப்புக்குரியவர்கள், சொந்தக்காரர்கள், நெருங்கின உறவினர்கள் வந்திருக்கிற அந்த நேரத்திலே திராட்சரசம் குறைவுபட்டால் அது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைக்குனிவாய் ஒருவேளை அது மாறிவிடும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் ஆண்டவர் அந்த கல்யாண வீட்டிலே அங்கே இருந்து அவருடைய குறைவுகளை நிறைவாக்கினார். இன்றைக்கும் கூட வாழ்க்கையிலே பற்பல விதமான தேவைகளோடு பலவிதமான குறைவுகளோடு நாம் காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பற்றாக்குறை ஜீவியம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்களை நீங்கள் எடுத்து பாருங்கள், அல்லது கிறிஸ்தவர் அல்லாதவர்களை எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் வேதனைகளும் அங்கே சஞ்சலங்களும் அங்கே தேவைகளும் எப்போதும் இருந்து வருகிறது. யாரை பார்த்து நாம் கேட்டாலும் அவர்கள் நம்ம இடத்துல சொல்லுகிற காரியம் என்ன? ஐயா, எங்களுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் வேண்டும், ஐயா எங்களுக்கு இந்த காரியத்தை உங்கள் ஆண்டவர் செய்வாரா? நீங்கள் சொல்லுகிற இந்த இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வாரா ஐயா என்று சொல்லி வீட்டுக்கு வீடு வாசற்படி என்பது போல ஒவ்வொருவரும் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த கலிலேயாவில் உள்ளது கானா ஊரில் நடந்த திருமண விழாவிலே நடந்ததான இந்த அற்புதத்தின் அடிப்படையிலே இந்த அற்புதத்தை நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது யோவானுடைய நற்செய்தி நூல் 2ஆம் அதிகாரம் 2வது வசனம்தான் அங்கே மிக முக்கியமான வசனமாக அங்கே கருதப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அந்த கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். இதுதான் அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கு, ஆண்டவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டிய முதல் வேலையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அவர் நம்முடைய வாழ்க்கையின் நடுவிலே அழைக்கப்பட வேண்டும். நம்முடைய வீட்டுக்குள்ளே அவர் அழைக்கப்பட வேண்டும். அன்றைக்கு அந்த கல்யாண வீட்டிலே திராட்சரசம் குறைவுபட்டது பாருங்கள். அற்புத விதமாய் திராட்சரசத்தை உருவாக்கி சாதாரண தண்ணீரை ருசி மிகுந்த திராட்சரசமாய் மாற்றுகிற அற்புதத்தை இயேசு அங்கே செய்வதற்கு முதல் காரணம் என்ன? இயேசு அந்த இடத்திலே இருந்தார். எனக்கு அன்பான சகோதரா சகோதரி, இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில் இருக்கிறாரா?
இயேசு கிறிஸ்து உன் வீட்டில் இருக்கிறாரா? அவரை நீ உன் வீட்டுக்கு வருந்தி அழைத்திருக்கிறாயா? ஒரு முறை இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பிறகு இரண்டு சீடர்கள் அந்த எம்மாவு என்கிறதான கிராமத்திற்கு நேராக அவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து ஒரு வழிப்போக்கனை போல அந்த ரெண்டு சீஷர்களோடு அவர் நடந்து கடந்து வந்தார். அப்படி அவர்கள் ரெண்டு சீஷரோடும் இது இயேசு கிறிஸ்து பேசிக்கொண்டே வருகிறார். அந்த ரெண்டு சீஷர்களும் அவரை இயேசு என்று அறியாமல் அவரை சாதாரண ஒரு மனிதனாக, வழிப்போக்கனாக நினைத்து பேசிக்கொண்டே வந்தார்கள். இப்படி பேசிக்கொண்டே வருகிற பொழுது அவர்கள் போக வேண்டிய அந்த எம்மாவு கிராமம் வந்த பொழுது, அந்த கிராமத்துக்கு அவர்கள் திரும்பின பொழுது அந்த ரெண்டு சீஷர்களும் அந்த வழிப்போக்கனாய் வந்த இயேசுநாதரை பார்த்து சொன்னார்கள். அவர்களுக்கு அது இயேசுநாதர் என்று தெரியாது, ஏதோ ஒரு வழிப்போக்கன் என்று நினைத்து அவரை பார்த்து சொன்னார்கள், ஐயா, சாயங்காலம் ஆயிற்று, பொழுதும் போயிற்று, இன்று இரவு எங்களோடு கூட வந்து தங்குங்களேன் என்று சொல்லி அவரை கூப்பிட்டார்கள். ஆனால் ஆண்டவர் அப்புறம் போகிறவர் போல அவர் காணப்பட்டார். மறுபடியும் அந்த சீஷர்கள் ரெண்டு பேரும் வருந்தி அழைத்தார்கள், வருந்தி அழைத்தார்கள், மறுபடி மறுபடி கூப்பிட்டார்கள். மறுபடி மறுபடி வருந்தி கூப்பிடும் பொழுது ஆண்டவரால் அதை தட்ட முடியவில்லை. ஆண்டவர் அந்த ரெண்டு சீஷர்களோடு அவருடைய அந்த எம்மாவு கிராமத்துக்குள்ளே கடந்து போனார். சீஷர்கள் எல்லாரும் இருக்கிற அந்த இடத்துக்குள்ளே இயேசுநாதர் கடந்து போய் அப்பத்தை எடுத்து பிட்டார். பாருங்கள், ஒரு வினாடியிலே, ஒரு இமைப்பொழுதிலே இயேசு கிறிஸ்துவை அவர்கள் தெய்வமாய் இந்த இடத்திலே கண்டுகொண்டார்கள். ஆம், என கண்பானவர்களே, அவர்கள் எல்லாரும் பிரமித்து போனார்கள். ஐயோ, இயேசுவை அல்லவா நாம் அழைத்திருக்கிறோம். இயேசு நம்முடைய வீட்டுக்கு அவர் கடந்து வருவார். நீ அழைத்தால் உன் வீட்டுக்கு இன்றைக்கும் வருவதற்கு இயேசு கிறிஸ்து மிகுந்த ஆவலுள்ளவராய் இருக்கிறார். சகோதரா சகோதரி, நீ யாராய் இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் யாராய் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே நீங்கள் வாழ்ந்திருந்தாலும் சரி, ஒருவேளை உலகம், நம்முடைய உறவினர்கள், நம்முடைய சொந்தக்காரர்கள் ஒருவேளை நம்மை புறக்கணித்து தள்ளப்பட்ட நிலைமையிலே, ஒருவேளை வாழ்வதா சாவதா என்கிற நிலைமையிலே வேதனையோடு ஒருவேளை நீங்கள் காணப்படலாம். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையிலே அழைத்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையிலே அழைத்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கடந்து வருவாரானால் அற்புதம்தான், அதிசயம்தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆச்சரியகர விதமாய் உங்களை அவர் நடத்துவார். ஆம், என கண்பானவர்களே, 1985வது வருடம் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி சாயங்காலத்தில் இயேசு கிறிஸ்துவை என் வாழ்க்கையிலே நான் வருந்தி அழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவானது. என் வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல் சாவுக்கு நேராய் போகிறவனை போல நான் ஓடிக்கொண்டிருந்தேன். வேதம் சொல்லுகிறது, ஒருவனும் தொடராமலே துன்மார்க்கன் ஓடி போகிறான் என்கிற வசனத்தின்படி என் வீட்டை விட்டு, என்னுடைய கிராமத்தை விட்டு எங்கெங்கோ அந்த நாளிலே நான் அலைந்து கொண்டிருந்தேன். சாயங்காலம் வரைக்கும் அலைந்தேன். என் வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை, என் வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லை, என் வாழ்க்கையிலே அற்புதம் உண்டாகவில்லை. எல்லா சராசரி வாலிபனை போலவும் ஒரு சராசரி வாலிபனாய் நான் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தேன். அன்றைக்கு சாயங்காலத்தில் தானே ஒரு ஊழியக்காரிடத்திலே கடந்து போய், ஐயா எனக்காய் ஜெபிக்க வேண்டும், நான் ரொம்ப துக்கமாய் இருக்கிறேன், நான் ரொம்ப எனக்கு அழுகை அழுகையாய் வருகிறது, நான் சிரிக்க வேண்டும், நான் சந்தோஷமாய் வாழ வேண்டும், எனக்காய் ஜெபியுங்கள் என்று சொன்னேன். அந்த ஊழியக்காரர் உடனடியாக எழுந்து வந்து நான் முழங்கால் படியிட்டிருக்கிற அந்த இடத்துல என் தலையிலே கை வைத்து அவர் ஜெபித்தார். ஒரு நிமிடம் ஜெபித்திருப்பார் பிரியமானவர்களே, ஒரு நிமிடம் அல்லது 2 நிமிடம் ஜெபித்திருப்பார். அந்த அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் தானே அவர் என்னவெல்லாம் ஜெபித்தார் என்பது கூட எனக்கு நினைவில்லை. அவர் ஜெபிக்க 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 என் உள்ளத்தில் உள்ள வேதனை, என் இருதயத்தில் இருந்த பாரம், என் இருதயத்தில் இருந்த துக்கம் அப்படியே என்னை விட்டு நீங்கி போய்விட்டது. மகா பெரிய ஒரு விடுதலை, மகா பெரிய ஒரு சந்தோஷம், சமாதானம் என் உள்ளத்திற்குள்ளே அருவியாய் கடந்து வந்தது. தெய்வீக வல்லமை கடந்து வந்தது. இன்று வரை இந்த 22 வருடமாய் பார்க்கிறேன், அந்த சந்தோஷம் சமாதானம் எனக்குள்ளே நிலையாய் தங்கி இருக்கிறது. பிரியமானவர்களே, இயேசு என் வாழ்க்கையிலே கடந்து வந்தார். 22 வருடமாய் எனக்கு அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார், எனக்கு அதிசயங்களை செய்து கொண்டே இருக்கிறார், ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். என்னுடைய ஊழியத்திலே ஆண்டவர் இந்த ஊழியத்தின் சகல தேவைகளையும் இன்று வரை யாரிடத்திலும் கேட்காதபடி, யாரிடத்திலும் கை நீட்டாதபடி என் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் என் தேவைகளை சந்திக்கிறார். பிரியமானவர்களே, என் பொருளாதார தேவைகளை சந்திக்கிறார், என் குடும்ப தேவைகளை சந்திக்கிறார். என் வாழ்க்கையில எந்த குறைவும் இல்லாதபடி இந்த 22 வருடமாய் அற்புதமாய் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது எனக்கு ஒரு நிரந்தர வேலை இல்லாமல் இருந்தேன். இயேசுநாதரை ஏற்றுக்கொண்ட அடுத்த வருடமே எனக்கு அரசாங்கத்திலே இலவசமாய் எனக்கு இயேசுநாதர் வேலை கொடுத்தார். அதுக்கு நான் சாட்சி பிரியமானவர்களே. இங்கே வேதம் சொல்லுகிறது, யோவான் 2:2 வசனம் சொல்லுகிறது, இயேசுவும் அவருடைய சீடர்களும் அந்த கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். உங்களுடைய வாழ்க்கையின் நடுவிலே, உங்களுடைய குடும்பத்தின் மத்தியிலே, உங்களுடைய எல்லா விதமான காரியங்களுக்கு நடுவிலும் இயேசு கிறிஸ்து இருப்பாரானால் உங்கள் வாழ்க்கை முழுவதும் அற்புதம்தான். ஏன் என்று தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, அதிசயமான நாமத்தை உடையவர் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வரும் பொழுது அதிசயங்களுக்கு மேல் அதிசயம், அற்புதங்களுக்கு மேல் அற்புதம் அங்கே கடந்து வரும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கூட கலாத்தியருக்கு எழுதின நிருபத்திலே அவர் இவ்விதமாய் எழுதுகிறார், உங்களுக்குள் அற்புதங்களை நடப்பிக்கிறவர். ஆம், இயேசுவை ஏற்றுக்கொண்ட, இயேசு கிறிஸ்துவை தன் வாழ்க்கையின் மையத்திலே வைத்து அவரை தலைவராய் வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சகோதரியினுடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து அங்கே அற்புதங்களை செய்கிறவராய் கடந்து வருகிறார். குறைவுகளை நிறைவாக்குகிறவராய் கடந்து வருகிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த கல்யாண வீட்டுக்காரர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய காரியம் என்ன தெரியுமா? இயேசுவை அழைத்திருந்தார்கள் தங்களுடைய கல்யாண வீட்டிற்கு. அன்றைக்கு மாத்திரம் இயேசு கிறிஸ்து அந்த கல்யாண வீட்டில் இல்லாமல் இருந்திருப்பாரானால் யோசித்து பாருங்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போயிருப்பார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போயிருக்கும். அவர்கள் தலை குனிந்து நிற்க வேண்டும். அத்தனை சொந்தக்காரர்களுக்கு நடுவிலே, அத்தனை நெருங்கின உறவினர்களுக்கு நடுவிலே, ஐயோ திராட்சரசம் இல்லையா, நீ என்னையா திருமண விருந்து நடத்துகிறாய் என்று சொல்லி அந்த இடத்திலே அவர்கள் திருமணம் ஒருவேளை முறிந்து போகக்கூடிய சூழ்நிலை கூட ஒருவேளை உருவாகி இருக்கலாம், யாருக்கு தெரியும். ஆனால் அவர்கள் செய்த ஒரு புத்திசாலித்தனமான காரியம் என்ன? இயேசுவையும் அவருடைய சீஷரையும் அந்த கல்யாண வீட்டிற்கு அழைத்திருந்தார்கள். இன்றைக்கும் கூட நீ இயேசு கிறிஸ்துவை உன் வாழ்க்கையிலே அழைப்பாயா சகோதரா சகோதரி? ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என்னையா எங்களுக்கு இயேசுநாதரை குறித்து எப்படி தெரியும்? அவர் கிறிஸ்தவர்களின் கடவுள், அவர்கள் இயேசு கிறிஸ்துவை கிறிஸ்தவர்கள் தான் தெய்வமாய் வழிபடுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் தான் ஆலயத்திற்கு போய் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இயேசு கிறிஸ்துவை தெய்வமாய் அவர்கள் வழிபட்டு வருகிறார்கள். நாங்கள் எப்படி அந்த இயேசு கிறிஸ்துவை அழைக்க முடியும்? ஒருவேளை நாங்கள் புறவினத்தார், நாங்கள் அழைத்தால் கிறிஸ்தவர்களுடைய கடவுளான இயேசு கிறிஸ்து வருவாரா என்றெல்லாம் ஒருவேளை கேள்வி உங்களுக்குள் இருக்கலாம் சகோதரா சகோதரி. ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் பிரசங்கிக்கிற இந்த இயேசுவானவர் அகில உலகத்தையும் படைத்தவர், அண்ட சராசரங்களையும் படைத்தவர். இவரே தெய்வம் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் கூப்பிட்டால் கூப்பிட்ட அடுத்த வினாடியிலே உங்கள் பக்கத்திலே கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையின் மையத்துக்குள்ளே, உங்களுடைய இருதயத்திற்குள்ளே கடந்து வர அவர் ஆவலாய் இருக்கிறார். அவர் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரம் கடவுள் அல்ல. அவர் ஏதோ ஒரு கிறிஸ்தவ மதத்தை ஸ்தாபிப்பதற்காய் வந்தவர் அல்ல. இயேசு கிறிஸ்து உலக ரட்சகராய் வந்தார். இயேசு இந்த பூமியிலே இன்றைக்கு சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கடந்து வந்த பொழுது யோவான் ஸ்நானகன் அவரை பார்த்து சொன்னான், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று அவன் சொன்னான். பிரியமானவர்களே, அங்கே வேதம் சொல்லுகிறது, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்தார். அதுல உன்னுடைய பாவம் உண்டு, என்னுடைய பாவம் உண்டு. நமக்காக வந்த இயேசு கிறிஸ்துவை நாம் அழைக்கும் பொழுது உடனே ஓடி வருவார். இந்த வேத புத்தகத்திலே 66 புஸ்தகங்கள் இருக்கிறது. அதுல கடைசி புஸ்தகம் வெளிப்படுத்தின விசேஷம் என்று ஒரு அற்புதமான புஸ்தகம் இருக்கிறது. அந்த புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்ப்பீர்களானால் அந்த வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, இதோ வாசற்படியில் நின்று ஆவலாய் கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். ஒருவரின் சத்தத்தை கேட்டு கதவை திறப்பானானால் நான் அவனோடு கூட சென்று போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எத்தனை ஆவலோடு இருக்கிறார் பார் சகோதரா சகோதரி. உன் இருதயத்தின் வாசல் அண்டையிலே நின்று, உன் வீட்டின் வாசல் அண்டையிலே நின்று ஆண்டவர் ஆவலாய் உன் இதய கதவை தட்டி கொண்டிருக்கிறார்.
நீ அவருக்கு உன் வாழ்க்கையில இடம் கொடுப்பாயானால், நீ உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஏசப்பா என் உள்ளத்துக்குள்ளே வாரும், என் வாழ்க்கைக்குள்ளே வாரும், நான் எப்படிப்பட்டவனாய் வாழ வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரோ அப்படிப்பட்டவனாய் அப்படிப்பட்டவளாய் என்னை மாற்றும் என்று நீங்கள் சொல்வீர்களானால் இப்பொழுதே இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கடந்து வருவார். அப்புறம் என்ன, உங்கள் குறைவுகள் எல்லாம் மாறி போகும், உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். இயேசு கிறிஸ்து தருகிற ஒரு புதிய வாழ்க்கை, இயேசு கிறிஸ்து தருகிற ஒரு விடுதலையின் வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இந்த கல்யாண வீட்டிலே அப்படித்தான் அங்கே அற்புதங்கள் நடந்தது. இரண்டாவதாக அங்கே நாம் பார்க்கிறோம், மூன்றாவது வசனத்தை உங்களுக்காக நான் எடுத்து வாசிக்கிறேன். அந்த வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாயார் அவரை நோக்கி அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்று சொன்னார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசுவின் தாய் அந்த கல்யாண வீட்டிலே இருந்தார்கள். அவர்கள் இயேசுநாதரிடத்திலே கடந்து வந்து அவர்களுக்கு திராட்சரசம் குறைவுபட்டிருக்கிறது என்கிற அந்த செய்தியை இயேசுநாதரிடத்திலே சொன்னார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையின் மத்தியிலே நீ அழைத்து இயேசு கிறிஸ்துவை உன் இருதயத்திலே ராஜாவாய் தகப்பனாய் எஜமானாய் நீ வைத்து அவருக்கு சொந்த பிள்ளையாக நீ வாழ்வாயானால் உன் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும் என்று சொன்னேன். இரண்டாவதாக என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இயேசுவை நம்முடைய உள்ளத்திலே சொந்த ரட்சகராய் நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஏற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தேவைகளை, நம்முடைய வாழ்க்கையில என்ன குறைவு இருக்கிறதோ அந்த குறைவை குறிப்பாக ஆண்டவரிடத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இதைத்தான் கிறிஸ்தவர்கள் ஜெபம் என்று சொல்லுகிறார்கள். முழங்கால் படியிட்டு கண்களை மூடி இரு கரங்களை கூப்பி இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஆண்டவரை நோக்கி செய்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் அவர் உடனடியாய் பதில் தருகிறார். நம்முடைய தேவைகளை, நம்முடைய காரியங்களை அவருக்கு சொல்ல வேண்டும். ஒருவேளை சிலர் நினைக்கலாம், தெய்வத்திற்கு தெரியாதா ஐயா, ஆண்டவருக்கு தெரியாதா, ஆண்டவர் தான் என் உள்ளத்திலே வந்து விட்டாரே, ஆண்டவர் தான் என்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, ஆண்டவர் தான் என் இருதயத்திலே அவர் வாசம் பண்ணுகிறாரே, நான் தான் உங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டேனே, என் வாழ்க்கையிலே நான் படுகிற துயரம் அவருக்கு தெரியாதா, நான் படுகிற வேதனை அவருக்கு தெரியாதா, நான் அனுபவிக்கிற கஷ்டம் கண்ணீர் இயேசுநாதருக்கு தெரியாதா, புரியாதா, அல்லது அவருக்கு அவர் அறியாத காரியமா என்று சொல்லி ஒருவேளை நாம் நினைக்கலாம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே, நான் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்து உன்னுடைய ஒவ்வொரு வேதனையும் அறிந்திருக்கிறார். ஒரு நாள் காட்டிலே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தான் மோசே. 40 ஆண்டுகள் ஆடு மேய்க்கிறான் அந்த காட்டுக்குள்ளே. ஒரு நாள் மலையடி வாரத்திலே ஒரு முட்செடி தீப்பற்றி எரிகிறது. கூர்ந்து பார்க்கிறான். 40 ஆண்டு கால வனாந்திர பழக்கத்திலே, 40 ஆண்டு காலம் ஆடு மேய்க்கிற அந்த பழக்கத்திலே எத்தனையோ முறை செடிகள் தீப்பற்றி எரிவதை காட்டு தீயை அவன் பார்த்திருக்கிறான். அது ஒன்று ஆச்சரியமான ஒரு காரியம் அல்ல. ஆனால் அன்றைக்கு மலையடி வாரத்திலே அந்த முட்செடி தீப்பற்றி எரிந்தது அவன் கண்களுக்கு ஆச்சரியமாய் தெரிந்தது.
ஆகவே அவன் ஒரு காரியத்தை செய்தான். இந்த அதிசய காட்சியை கிட்ட போய் பார்ப்பேன் என்று போனான். கிட்ட போன மாத்திரத்திலே உள்ளே இருந்து தெய்வம் பேச ஆரம்பித்தார். ஆண்டவர் உள்ளே இருந்து பேசுகிறார், மோசே, இஸ்ரவேல் ஜனங்கள் இடுகிற வேதனை, அந்த எகிப்து இராணுவ வீரர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அடிக்கிறார்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் கஷ்டப்படுகிறதை நான் அறிந்திருக்கிறேன் மோசே. அவர்கள் இடுகிற உபத்திரவத்தை, அவர்கள் இடுகிற கூக்குரலை நான் கேட்டிருக்கிறேன். எத்தனை நல்ல ஆண்டவர் என்று பாருங்கள். நம்முடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பு, நம்முடைய இருதயத்தின் வேதனை, நான் கதறி சொல்லுகிற நம்முடைய வார்த்தைகளை அவர் கேட்டிருக்கிறார். அவருக்கு தெரியும். ஆனாலும் என்ன, அவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய தேவைகளை அவருக்கு ஜெபத்திலே நாம் தெரியப்படுத்த வேண்டும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே விதமாய் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் ஜெபங்களை, உங்கள் விண்ணப்பங்களை ஜெபத்திலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் எல்லா குறைவுகளையும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் எல்லாவற்றையும் சரியாய் மாற்றுவார். இங்கே இயேசு கிறிஸ்துவின் தாயார் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கடந்து வந்து இந்த கல்யாண வீட்டுக்காரர்களுக்கு திராட்சரசம் குறைவுபட்டிருக்கிறது என்று அவருக்கு சொன்னார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவை முதலாவது உங்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுங்கள், ரட்சிக்கப்படுங்கள். இரண்டாவதாக உங்களுக்கு என்ன தேவை, என்ன குறைவோடு இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறீர்கள்? பொருளாதார தேவையா? வியாதியிலிருந்து விடுதலை தேவையா? உங்கள் வாழ்க்கையில என்ன தேவை? உங்களுக்கு என்ன பிரச்சனையோடு நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள்? அந்த தேவைகளை தெளிவாய் சுருக்கமாய் தேவனுக்கு ஜெபத்திலே தெரியப்படுத்துங்கள். இயேசு கிறிஸ்துவினுக்கு இடத்திலே தெரியப்படுத்துங்கள். அப்படி தெரியப்படுத்தின உடனே அங்கே அடுத்த ஒரு காரியம் நடக்கிறது. யோவான் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், அவருடைய தாயார் அங்கிருந்த வேலைக்காரர்களை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். இது மூன்றாவது மிக முக்கியமான குறிப்பு. எனக்கு அன்பானவர்களே, அந்த கல்யாண வீட்டிலே திராட்சரசம் குறைவுபட்டு விட்டது. மிக இக்கட்டான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையிலே ஒரு அற்புதம் அங்கே தேவைப்படுகிறது. அற்புதத்தை செய்யக்கூடிய வல்லமை படைத்த இயேசு கிறிஸ்து அந்த கல்யாண வீட்டில் அழைக்கப்பட்டிருந்தார். அவரிடத்திலே அந்த தேவை சொல்லப்பட்டு விட்டது. ஆண்டவரிடத்திலே ஜெபத்திலே நம்முடைய தேவைகளெல்லாம் நாம் சொன்ன பிறகு ஒரு காரியத்திற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அது என்ன காரியம் தெரியுமா பிரியமானவர்களே? அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். எத்தனை இனிமையான ஒரு ஆலோசனை பாருங்கள். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையில இயேசுவை அழைத்திருக்கிறார்கள், ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஜெபத்தில் தன்னுடைய குறைவுகளை, தன்னுடைய தேவைகளை, தனக்கு வேண்டிய அற்புதங்கள், காரியங்களை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் மூன்றாவதாக அவர் சொல்லுகிறபடி நடக்கிறதிலே தயக்கம் காண்பிக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள், தயக்கம் காண்பிக்கிறார்கள் மக்கள். ஆகவேதான் அற்புதங்களை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. சீரியா தேசத்தினுடைய படை தளபதியாய் இருந்த நாகமான் என்கிற மனிதனுக்கு தீராத குஷ்டரோக வியாதி பிடித்துக் கொண்டது. குஷ்டரோகம் இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே அது சுலபமாய் சுகமாக கூடிய ஒரு நோயாக அந்த நோய் இப்பொழுது மாறி இருக்கிறது. அதற்கு மருந்தெல்லாம் இப்பொழுது கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனால் நான் சொல்லுகிற கிறிஸ்துவுக்கு முன் உள்ள அந்த காலகட்டத்திலே இது ஒரு கொள்ளை நோயாய், ஒரு அருவருப்பான நோயாய், ஒரு சாபத்தின் நோயாய் தொழுநோய் கருதப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாகமான் என்கிறதான சீரியா நாட்டினுடைய படை தளபதிக்கு தொழுநோய் கண்டுவிட்டது. அவன் போகா மருத்துவர் இல்லை, எடுக்காத மருந்து இல்லை. அவன் நாட்டினுடைய தளபதியாய் இருந்தபடியினாலே தன்னுடைய செல்வத்தை வைத்து எத்தனையோ வைத்தியத்தை அவன் செய்து பார்த்தான். வியாதி குறைந்த பாடில்லை, வர வர முற்றிக்கொண்டே இருக்கிறது. அவன் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. அவன் இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்ட மனிதனும் கிடையாது. அவன் ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு மனிதன் தான். ஒரு நாள் அந்த நாகமானுடைய வீட்டிலே இஸ்ரவேல் தேசத்தினுடைய ஒரு சின்ன பிள்ளை வேலைக்காரியாய் அடிமையாய் இருந்தாள். நாகமானுடைய மனைவியை பார்த்து சொன்னாள், அம்மா, உன்னுடைய கணவர் எங்கள் தேசத்துக்கு போவாரானால் எங்கள் தேசத்திலே மெய்யான தெய்வத்தை வழிபடுகிற எலிசா என்கிற ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். அந்த தீர்க்கதரிசியின் இடத்திலே கடந்து போவாரானால் எஜமான் கட்டாயம் குணமாவார், எங்கள் ஆண்டவர் குணமாக்குவார் என்கிற செய்தியை சொல்லி அனுப்பினாள். நாகமான் உடனே தன்னுடைய ராஜாவினிடத்திலே கடிதத்தை வாங்கி கொண்டு நேராக எலிசாவினுடைய குடிசைக்கு முன்னால் போய் நிற்கிறான். உள்ளே இருந்து கர்த்தருடைய வார்த்தை வந்தது, நாகமான், யோர்தான் நதியிலே போய் 7 முறை மூழ்கி எழும்பு, உன் குஷ்டரோகம் சொஸ்தமாகும் என்று சொல்லி அனுப்பினான். திகைத்தான். அதை முதலாவது அவன் நம்பவில்லை. பக்கத்தில் இருந்த ஒரு வேலைக்காரன் சொன்னான், அவர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதன்படி செய்யப்பா. ஒரு சாதாரண காரியத்தை தானே சொன்னார், கஷ்டமான ஒரு காரியத்தை அவர் சொன்னால் செய்வாய் அல்லவா? சாதாரணமான ஒரு காரியத்தை தானே சொன்னார். மூழ்கித்தான் பாரேன் என்று சொன்னார்கள். நம்பினான், அதன்படி செயல்பட்டான். 6 முறை மூழ்கினான், சுகமாகவில்லை. 7வது முறை மூழ்கினான், எழுந்தான். சிறு பிள்ளையின் மாம்சமாய் அவன் மாம்சம் மாறி போனது. அற்புதத்தை பெற்றுக்கொண்டான். அவன் கிறிஸ்தவன் அல்ல, இயேசுவை வழிபடுகிற ஒரு மதத்தைச் சேர்ந்தவன் அல்ல.
அந்நிய மனுஷன்தான், ஆனாலும் என்ன, இயேசு எல்லாருக்கும் கடவுள் அல்லவா? ஆகவே அவனுக்கு அற்புதத்தை அவர் செய்தார். இங்கே வேதம் சொல்லுகிறது மூன்றாவதாக, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்வீர்களானால் மெய்யாகவே மெய்யாகவே இன்று இந்த செய்தி முடிகிற நேரத்தில் நீங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலே அந்த வேலைக்காரர்கள் தயாராக இருந்தார்கள். என்ன சொன்னாலும் செய்வோம் என்றார்கள். ஆண்டவர் முதலாவது சொன்னார், 6 கற்சாடிகள் நிறைய தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொன்னார். அவர்கள் தண்ணீரை நிரப்பினார்கள். தண்ணீரை நிரப்பின பிறகு அங்கே கடைசியாக வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவர்களை பார்த்து சொன்னார், அந்த வேலைக்காரர்களை பார்த்து சொன்னார், இந்த தண்ணீரை அள்ளிக்கொண்டு பந்தி விசாரிப்பு காரணத்திலே கொண்டு போங்கள் என்று சொன்னார். அவர்கள் நம்பிக்கையோடு இந்த தண்ணீரை அள்ளினார்கள். பந்தி விசாரிப்பு காரணத்திலே கொண்டு போனார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கொண்டு போகையிலே தண்ணீர் ருசி நிறைந்த திராட்சை ரசமாய் மாறி போனது. அவர்கள் செயல்பட்டார்கள். எனக்கு அன்பானவர்களே, இதே காரியத்தை இப்பொழுது நீங்களும் செய்ய போகிறீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் என்ன தேவையிலே இருந்தாலும் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையிலே முதல் முறையாய் ஒருவேளை இப்பொழுது நீங்கள் அழைக்கலாம். நீங்கள் தைரியமாக இயேசுநாதரை இப்பொழுது கூப்பிட போகிறீர்கள். முழங்கால் படியிட முடிந்தால் முழங்கால் படியிட்டு, இல்லாவிட்டால் அமர்ந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையின் தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக, உங்களுடைய வியாதிகள் சுகமாவதற்காக, உங்களுடைய குடும்பத்தின் பொருளாதார தேவைகளிலே ஒரு அற்புதத்தை இயேசுநாதர் செய்வதற்காக இப்பொழுது நீங்கள் ஜெபிக்க போகிறீர்கள். இந்த காரியத்தை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே முதலாவது அழைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக அவரிடத்திலே உங்கள் தேவைகளை சுருக்கமாய் சொல்லுங்கள். மூன்றாவதாக அவர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு கீழ்ப்படிந்து செயல்பட ஆயத்தமாயிருங்கள். நான்காவதாக நீங்கள் மற்றவர்களுக்கு ஊழியம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். இந்த பந்தி விசாரிப்புக்காரனிடத்துல இந்த வேலைக்காரர்கள் தண்ணீரை அள்ளிக்கொண்டு போன பொழுது அந்த தண்ணீர் திராட்சை ரசமாய் மாறினது. மற்றவர்களுக்கு பணி செய்ய உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த செய்தியை, இந்த அற்புதத்தை, இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு அறிவியுங்கள். அற்புதம் உங்கள் வாழ்க்கையிலே சொந்தமாகிறது. கண்களை மூடி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இரக்கங்களின் பிதாவே, ஆறுதலின் தெய்வமே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர்தாமே இப்பொழுது சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எத்தனை பேர் ஆண்டவரே வாழ்க்கையின் உச்சக்கட்டத்திலே, ஆண்டவரே உபத்திரவத்தின் உச்சக்கட்டத்திலே, தேவைகளோடு ஆண்டவரே பலவிதமான போராட்டங்களோடு, ஏன் நான் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று கூட மனம் கசந்து வியாதியிலும் வேதனையிலும் தம்முடைய வருமானத்தின் பெரும் பகுதியை டாக்டரிடத்திலே அநியாயமாய் கொடுத்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இப்பொழுது நீர் அற்புதத்தை செய்யும்படியாக ஆண்டவரே கானாவூர் கல்யாண வீட்டிலே தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவரே இப்பொழுது இந்த ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, பிள்ளைகள் வீட்டை விட்டு ஓடி போய் பெற்றோர்கள் வேதனையோடு இருப்பார்களானால் ஆண்டவரே ஓடி போன அந்த பிள்ளைகள் ஆண்டவரே இன்றைக்கே திரும்பி வரும்படிக்கு நீர் கிருபை செய்வீராக.
ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் மனம் திரும்பி வருவார்களாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பிரிந்திருக்கிற குடும்பங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒன்றாய் சேர்ந்திருக்கும்படி ஆண்டவரே கர்த்தாவே உம்மை நாங்கள் அழைக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் இருதயத்துக்குள்ளே வாரும் அப்பா. ஆண்டவரே, நான் ராஜாவாய் அப்பாவாய் என் குல தெய்வமாய் உம்மை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் ஆண்டவரே என்று சொல்லுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கைக்குள்ளும் ஆண்டவரே இப்பொழுது நீர் கடந்து சென்று ஆண்டவரே அவர்களுக்கு அற்புதங்களை செய்வீராக நாதா. தொடர்ந்து அற்புதங்களை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே இந்த அற்புதங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென்.